ரெயில்வேயில் வேலை வாங்கி தருவதாக வாலிபரிடம் ரூபாய் 8 லட்சம் மோசடி செய்த பெண் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே திருவரம்பு புளிச்சிமாவிளை பகுதியைச் சேர்ந்தவர் திஜின், வயது 22. இவர் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பட்ட படிப்பு படித்துள்ளார். இந்நிலையில் அண்டகோடு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் ராஜன் மற்றும் சிதறால் பகுதியைச் சேர்ந்த சகுந்தலா ஆகியோருடன் திஜினுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அப்போது அவர்கள் இருவரும் தனக்கு தெரிந்த மத்திய அரசு பதவியில் உள்ளவர்கள் மூலம் போட்டித் தேர்வு எழுதாமல் ரெயில்வேயில் வேலை வாங்கித் தருகிறோம், அதற்கு ரூபாய் 10 லட்சம் தர வேண்டும் எனவும், மேலும் அதற்கு முன் பணமாக ரூபாய் 8 லட்சத்தை அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சமாக கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். இந்த ஆசை வார்த்தைகளை நம்பிய திஜின் ரூபாய் 8 லட்சத்தை முன்பணமாக கொடுத்து இருக்கிறார். அந்த பணத்தை வாங்கிய ராஜன் மற்றும் சகுந்தலா இருவரும் சேர்ந்து திஜினை நேர்முகத் தேர்வு என பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்றனர். அதன் பிறகு ரெயில்வேயில் குட்ஸ் கார்டு என்ற வேலை கிடைத்திருப்பதாக கூறி பணி ஆணையை கொடுத்திருக்கிறார்கள். திஜினும் இதை நம்பி ரெயில்வேயில் வேலைக்கு சேர சென்றபோதுதான் அது போலி அரசு உத்தரவு என்று தெரிய வந்தது. உடனே அதிர்ச்சி அடைந்த திஜின் இதுபற்றி ராஜனிடம் கேட்க முற்பட்ட போது அவரின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகுதான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த திஜின் இதுபற்றி திருவட்டார் போலீசில் புகார் செய்தார். உடனே போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் தேடி வந்தனர். இந்த நிலையில் சகுந்தலா சிதறாலில் சுற்றித் திரிவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து போலீசார் அங்கு சென்று அவரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். மேலும் தலைமறைவான முன்னாள் ராணுவ வீரர் ராஜனை தேடி வருகின்றனர்.